Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 11. தமையா பேசியதை கேட்டு அதிர்ந்து போன சரோஜா அதற்கு நேர்மாறாக வெகு நேர்த்தியாக அவள் அனைத்தையும் செய்வதைக் கண்டு திகைத்து போய் நின்று இருந்தார். அத்தனை அழகாக எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தனி ஒரு ஆளாக அவள் அனைத்தையும் சமைப்பதைக் கண்டு விழி விரிய நம்ப முடியாமல் பார்த்திருந்தவரை வேலைக்கு இடையில் திரும்பி பார்த்தவள், என்ன அப்படி பார்க்குறீங்க ரோஸ் என்று கேலியாக கேட்கவும், பாப்பா இதெல்லாம் என்ன என்றார் நம்ப முடியாத குரலில் சரோஜா. இதெல்லாம் சாப்பிட்ற ஐட்டங்கள் தான் ரோஸ், தைரியமா சாப்பிடலாம், தமையாவை நம்பினோர் கைவிடப்படார் என்று வசனம் பேசியவாறே சமையலையும் கவனிக்க தொடங்கினாள் தமையா. நீங்க என்னென்னவோ பேரெல்லாம் சொன்னதும் ரொம்ப பயந்துட்டேன். இவ்வளவு அழகா சமைக்க தெரிஞ்சும் ஏன் பாப்பா அப்படி மேடம் கிட்ட பேசுனீங்க என்றார் அதிர்வோடு சரோஜா. வேற எப்படி பேச சொல்றீங்க ரோஸ்? அவங்க என்கிட்ட நடந்துக்கும் முறைய பாக்குறீங்க இல்ல, நான் பணிந்து போனா அவங்க இன்னும் ஏறி மிதிப்பாங்க. அதான் வேணும்னே வம்பு செஞ்சேன். நான் என்ன செஞ்சு வைக்க போறேனோன்னு கொஞ்சம் பதட்டத்திலேயே இன்னைக்கு முழுக்க இருக்கட்டும், அப்போதான் என் பக்கம் வர அவங்களுக்கு தோணாது என்று கண் சிமிட்டி கூறியவாறே தமையா கலகலவென சிரிக்கவும் அவளை வாஞ்சையோடு பார்த்தபடி நின்றிருந்தார் சரோஜா. அதே நேரம் வீட்டிற்குள் வந்த நிமலன் சில்லென்று எதையாவது குடிக்க எடுத்து வர சரோஜாவிடம் சொல்ல எண்ணி சமையலறை வாயிலுக்கு வந்து நிற்கவும் தமையா கண் சிமிட்டியவாறே சரோஜாவோடு பேசி சிரிக்கவும் சரியாக இருந்தது. அதில் அப்படியே அசையாமல் நின்றுவிட்ட நிமலனின் பார்வை அவள் முகத்தில் வெறுமையோடு பதிந்திருக்க, இப்படி ஒருவன் தனக்கு பின்னால் நிற்பதை கூட கவனிக்காமல் தன் போக்கில் அடுத்தடுத்த வேலைகளில் கவனமானாள் தமையா. சூரியகலா எந்த உதவியும் செய்யக்கூடாது என்று சரோஜாவிற்கு உத்தரவிட்டிருந்தாலும் மனம் கேட்காமல் உடன் நின்று தமையாவுக்கு உதவ முயன்றார் சரோஜா. ஆனால் அவர் உதவி வேண்டாம் என்று மறுத்துவிட்டவள் தானே அனைத்தையும் செய்ய துவங்கினாள். அவள் சமைக்கும் வேகத்தையும் அதில் இருக்கும் நேர்த்தியையும் கண்டு வியப்பான சரோஜா, இதையெல்லாம் எப்போ கத்துக்கிட்டீங்க பாப்பா என்றார். என்னவோ திடீர்னு நான் இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு முடிவு செஞ்சு என்னை எங்கள் அப்பா ஆஸ்திரேலியாவில் கொண்டு போய் விட்டுட்டாரு. ஏன் எதுக்குன்னு சரியான காரணம் இப்போ வரைக்கும் எனக்கு தெரியலை. அவருக்காவது தெரியுமான்னும் எனக்கு தெரியலை. பிறந்து வளர்ந்து இங்கேயே இருந்து பழகின எனக்கு வேரோடு பிடுங்கி என்னை வேற இடத்துல நட்டது போல ஒரு நிலைதான் அங்கே. ஆரம்பத்தில் ஒன்றுமே புரியலை. அங்கே அட்ஜஸ்ட் செஞ்சுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தெரிஞ்சவங்க பழகினவங்க அப்படின்னு ஒருத்தருமே அங்கே இல்லை. அடுத்து அங்கே சமைக்கும் சாப்பாட்டை என்னால் வாயிலேயே வைக்க முடியல. அது நல்லா இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு பிடிக்கல. நாம் நல்ல சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர், 2 வகை பொரியல், வறுவல்னு காரசாரமாக சாப்பிட்டு பழகினவங்க. ஆனால் அங்கே அதெல்லாம் கிடைக்குமா? எல்லாம் பாதி வெந்தும் வேகாமல் காரமே இல்லாமல் சாப்பிடுவாங்க. இதில் நானே விழுந்து எழுந்து எனக்கு பிடிச்சது போல் சமைக்க கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். அத்தனை கோவத்திலையும் இதெல்லாம் நான் ஏன் கற்றுக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று திரும்பி சரோஜாவை பார்த்து தமையா கேட்கவும், அவ்வளவு நேரம் அவள் பேசியதையெல்லாம் கேட்டவாறு மனம் கனக்க அவளையே வருத்தத்தோடு பார்த்தபடி நின்றிருந்த சரோஜா இல்லை என்பது போல தலையசைக்க, அவளோ ஏன்னா நமக்கு சோறுதான் முக்கியம் ரோஸ் என்றிருந்தாள் குறும்பான குரலில் தமையா. அதில் தன்னையும் மீறி சிரித்துவிட்ட சரோஜா, இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கீங்க பாப்பா, வளரவே இல்லை நீங்க என்றார். என்ன செய்ய ரோஸ், பக்கத்துல இருந்து ஹார்லிக்ஸ் கரைச்சி கொடுத்து வளர்க்க எங்க மம்மிக்கு நேரம் இல்லை, அதான் நான் இன்னும் அப்படியே இருக்கேன் என்றவளின் கவலை குரலில் சரோஜாவின் முகம் வாடி போக, நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா எல்லாம் அதுக்கு தான் சொல்றேன் என்று திரும்பி கேலியாக சிரித்தாள் தமையா. அவளின் நொடிக்கு நொடி மாறும் இந்த முக பாவத்தையும் பேச்சையும் கண்டவரின் மனம் நெகிழ, நிஜமாவே நீங்க குழந்தைதான் பாப்பா என்றார் சரோஜா. ஆமா, குழந்தை பிள்ளையதான் பிடிச்சி இப்படி கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அட போங்க ரோஸ், என்ன டென்ஷன் ஆக்காதீங்க என்று அதுவரை இருந்த குறும்புத்தனம் காணாமல் போன முகத்தோடு கூறியவள் கடகடவென சமையலில் கவனம் செலுத்த துவங்கினாள் தமையா. இதையெல்லாம் கேட்டவாறு அவளையே பார்த்தவாறு சில நொடிகள் நின்றிருந்த நிமலன் பின் அங்கிருந்து சத்தம் வராமல் நகர்ந்துவிட, அதே நேரம் தன் அறையில் இருந்து வெளியில் வந்த சூரியகலா நிமலனை கண்டு நின்றார். சமையல் அறையில் இருந்து வருபவனை கேள்வியாக பார்த்தவர், ஏதாவது வேணுமா நிமலா எனவும், ஏதாவது குடிக்கலாம்னு போனேன், சரோமா பிஸியா இருக்காங்க என்றவன் அங்கேயே சோஃபாவில் அமர்ந்து கொள்ள, என்ன பிஸியா இருக்காளா, அவளை எதுவும் செய்யக்கூடாதுன்னு தானே சொன்னேன் என்று வேகமாக சமையலறையை நோக்கி செல்ல முயன்றார் சூரியகலா. அவங்க பிஸியா இருக்காங்கன்னு தான் சொன்னேன், சமைக்கிறாங்கன்னா சொன்னேன், அவங்க பேசிட்டு இருக்காங்க பாட்டி என்று அவரை அந்த பக்கம் போக விடாமல் தடுத்தான் நிமலன். வெட்டியா பேசிட்டு இருக்கவா அவளுக்கு இங்க சம்பளம் என மீண்டும் அங்கே செல்ல முயன்ற சூரியகலாவை கண்டு ஒரு சலிப்பான முக பாவனையோடு விழி மூடி நிமலன் சாய்ந்து கொள்ள அவனையே பார்த்தபடி நின்றிருந்தவருக்கு மனம் வருந்தியது. அதில் நிமலனின் அருகில் சென்று அமர்ந்தவர் அவனின் நெற்றியை அன்போடு வருடியவாறே, என்னாச்சு நிமலா, தலை வலிக்குதா என்றார் சூரியகலா. என்னவோ எல்லாம் என் கையை மீறி போறது போல இருக்கு பாட்டி என்று கூறியவனை கவலையோடு பார்த்தவர், நீ இப்படியெல்லாம் பேசுற ஆளே இல்லையே கண்ணா, என்னாச்சு? எதுவா இருந்தாலும் உன்னால சரி செய்ய முடியும், நீ நினைச்சா எதையும் மாத்த முடியும், ஞாபகம் வச்சுக்கோ, எதுக்காகவும் உன் கொள்கையையும் லட்சியத்தையும் விட்டுடாத என்றார் சூரியகலா. அதில் விழிகளை திறந்து அவரை பார்த்தவன் தன் நெற்றியில் பதிந்திருந்த அவரின் கையை எடுத்து தன் இரு கைகளுக்குள் பொத்தி வைத்து கொண்டவாறே, உங்களுக்கு என் மேல கோபம் தானே என்றான் நிமலன். இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா இப்போ அந்த கோபத்தை விட ஆதங்கம்தான் அதிகமா இருக்கு நிமலா. அந்த பொண்ணை ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வீட்டில் பார்க்கும்போது என் அடி வயிறு எல்லாம் பத்திக்கிட்டு எரியுது என்றவரின் வார்த்தைகளை விழி மூடி தனக்குள் கிரகித்து கொள்ள முயன்றவன், சாரி பாட்டி என்றான் விழிகளில் தேங்கி நிற்கும் வேதனையோடு நிமலன். நீயா இப்படி செஞ்சன்னு இப்பவும் என்னால் நம்பவே முடியல. மனசை ஏதோ போட்டு அழுத்திக்கிட்டு இருந்தது. காலையில நிகிழா சொன்ன ஒரு வார்த்தை தான் என்னை யோசிக்க வச்சது என்றவரை அவன் கேள்வியாக பார்க்கவும், அண்ணன் இப்படி செய்யறவங்களே இல்லை பாட்டி, அதையும் மீறி இப்படி செய்யறாங்கன்னா அதுக்கு பின்ன கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும்னு சொன்னான். அதுக்கு பிறகுதான் யோசிச்சேன், இதுல நான் பார்க்குற கோணம் வேறையா இருந்து நீ பார்க்குற கோணம் வேறையா இருந்தா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு கண்ணா என்றார் உறுதியான குரலில் சூரியகலா. இதில் அவரை அணைத்து கொண்டவன் thanks பாட்டி என்று விட்டு மேலும் எதையோ சொல்ல முயலவும் அதே நேரம் சரோஜாவும் தமையாவும் அங்கு வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. அவ்வளவு நேரம் இருந்த இலகுவான முகத்தை மாற்றி இறுக்கமாக வைத்து கொண்ட நிமலன் சற்று தள்ளி அமர்ந்து கொள்ள தன் பேரனோடு அதுவரை அன்பாக பேசிக் கொண்டிருந்த சூரியகலாவும் சிடுசிடுவென்ற முகத்தோடு திரும்பி அவர்களை என்னவென பார்ப்பது போல பார்த்தார். சமையல் ரெடி மேடம் என்று சரோஜா பணிவாக சொல்லவும், யாரு நீயா செஞ்ச என்றார் வேண்டுமென்றே சூரியகலா. இல்ல மேடம், பாப்பா தான் செஞ்சாங்க என்று அவசரமாக சரோஜா சொல்லவும், பாப்பாவா? ஏன் ஒரு ஃபீடிங் பாட்டில் வாங்கிட்டு வந்து ஊட்டி விடேன் என்றார் நக்கலாக. நெக்ஸ்ட் டைம் கடைக்கு போகும்போது மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க ரோஸ். எனக்குமே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுல எல்லாம் குடிச்சு, ரொம்ப ஆசையா இருக்கு. I am waiting என்று விட்டு தமையா சமையல் அறைக்குள் சென்று விட அவள் சென்ற திசையையே முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தார் சூரியகலா. இதில் இருவருக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு சரோஜாதான் விழி பிதுங்கி நின்றார். சூரியகலாவின் கோபத்திற்கும் தமையாவின் அலட்சியத்திற்கும் இடையில் மாட்டி திருதிருப்பவரால் முகத்தில் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ள முடியாத நிலை. அவர் தவிப்போடு நின்றிருக்க அவரின் நிலையை புரிந்து கொண்டது போல், எல்லாம் கொண்டு வந்து டேபிள்ல வைங்க சரோமா என்றான் நிமலன். அதில் அவர் விட்டால் போதும் என உள்ளே ஓடிவிட, திமிர பாத்தியா அவளுக்கு என்று முணுமுணுத்தார் சூரியகலா. இப்படி ஒரு திருமணம் செய்து கொண்டு வந்ததை பற்றியோ இந்த வீட்டில் உள்ள யாருக்கும் இதில் விருப்பம் இல்லை என்பதை பற்றியோ கொஞ்சமும் கவலை இல்லாமல் தன் போக்கில் ஏட்டிக்கு போட்டியாக நடந்து கொள்பவளை காணும் போதே சூரியகலாவுக்கு ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. ஆனால் இதை வைத்தே அவளை மனம் நோக செய்ய முடியாமல் நிக்கிலனின் வார்த்தைகளும் நிமலனின் இறுக்கமும் அவரை தடை செய்ய, அதற்காகவே அவளை வார்த்தைகளால் குத்த எண்ணி இவர் தேர்ந்தெடுத்த வழிதான் இன்று அவளை சமைக்க சொன்னது. நேரிடையாக பேச முடியவில்லை என்றாலும் இதை வைத்து அவளை வலிக்க செய்ய சூரியகலா சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்க சரோஜாவும் மற்றொரு வேலையாலும் அனைத்தையும் கொண்டு வந்து உணவு மேசையில் வைத்தனர். அதற்குள் நிக்கிலனையும் அழைத்திருந்தார் சூரியகலா. மூவருமாக சென்று அங்கு அமர்ந்தனர். மூடி வைத்திருந்த பாத்திரங்களை எல்லாம் ஒரு அலட்சியத்தோடே திறந்தவர் அதில் ஆலு பராத்தா, மேத்தி மஷ்ரூம், பன்னீர் புலாவ், ராஜ்மா கிரேவி, பாதாம் கீர் என்று அணிவகுத்து இருந்ததை கண்டு முகம் மாற திரும்பி சரோஜாவை பார்த்தார். உன்னை எதுவும் செய்யக்கூடாதுன்னு தானே சொன்னேனா என்று கோபமாக கேட்டவரை பதட்டமாக பார்த்த சரோஜா, நான் செய்யலைங்க மேடம், எல்லாம் பாப்பாதான் என்றார் அவசரமாக. இதில் நிக்கிலனை வியப்பாக புருவத்தை உயர்த்தி அங்கிருந்த உணவையும் தமையாவையும் ஒரு முறை பார்த்தான். நிமலனோ எதையும் கண்டு கொள்ளவில்லை. சூரியகலாவால் தான் எதையுமே நம்ப முடியவில்லை. டி-ஷர்ட்டும் லாங் ஸ்கர்ட்டும் போட்டுக்கொண்டு தூக்கி உச்சியில் போட்ட பன் கொண்டையோடு அலட்சியமாக நின்றிருப்பவள்தான் இத்தனையையும் இவ்வளவு சீக்கிரமாக செய்தாள் என்றால் அவரால் எப்படி நம்ப முடியும்? தானே எடுத்து வைத்து சாப்பிட முயன்ற நிமலனை தடுத்திருந்த சூரியகலா, நீயே இதெல்லாம் செய்யற என்று விட்டு திரும்ப அவசரமாக முன்னால் வந்து நின்றார் சரோஜா. உன்னை யாரு செய்ய சொன்னா என்று அவரிடம் எரிந்து விழுந்த சூரியகலா, நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வந்து எல்லாருக்கும் எடுத்து வை, என்ன லட்சணத்துல செஞ்சு இருக்கன்னு பார்க்கலாம் என்று தமையாவை பார்த்து சொல்லிவிட்டு சூரியகலா அமர கோபமாக அவரை பார்த்தாலும் வேறு எதுவும் பேசாமல் முன்னால் வந்து பரிமாறினாள் தமையா.
எதிலெல்லாம் குறை சொல்லலாம் என்ற எண்ணத்தோடே சூரியகலா சாப்பிட எப்போதும் போல் தேவைக்கு கொஞ்சமாக வைத்துக்கொண்டு சாப்பிட்டான் நிமலன். ஆனால் வழக்கத்தை விட அதிகமாக அனைத்தையும் ரசித்து ருசித்து நிகிலன் சாப்பிட்டு கொண்டிருக்க அதை ஒரு புன்னகையோடு பார்த்தவள் அவனுக்கு தேவையானதை பார்த்து பரிமாற வேறு எதிலும் குறை சொல்ல முடியாத கடுப்பில் இருந்த சூரியகலா, அதான் பரிமாறிட்ட இல்ல, இன்னும் உனக்கு இங்க என்ன வேலை, உள்ள போ என்று தமையாவிடம் சிடுசிடுத்தார் சூரியகலா. அதில் சட்டென கோபம் வந்தாலும் எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள் தமையா. அவள் சென்றதும் நிகிலனை முறைத்தவர், என்ன இது, ஏதோ காணாதது கண்டது போல இப்படி சாப்பிடுற என்று எரிச்சலாக கேட்கவும், எல்லாமே நல்லா இருக்கு பாட்டி, அதோட இங்க நாம இதையெல்லாம் அதிகம் செய்யறதும் இல்லை, இப்போ நான் அங்க டெல்லியில இதெல்லாம் சாப்பிட்டு பழகிடுச்சு பாட்டி என்றான் இயல்பாக நிகிலன். ஓ, அதனாலதான் உனக்கு பிடிச்சதா சமைச்சு கொடுத்து உன்ன கைக்குள்ள போட்டுக்க பாக்குறாளா என்றார் வெறுப்பான குரலில் சூரியகலா. அதில் நிகிலன் திகைத்து பார்க்கும்போதே பாட்டி என்று ஒருவித அழுத்தத்தோடு கண்டிப்பான குரலில் அழைத்திருந்தான் நிமலன். இதில் சூரியகலா முகத்தை திருப்பிக் கொள்ள, உங்க கோபமும் வெறுப்பும் சரிதான், ஆனா வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஏன்னா இப்போ அவ ஜெயதேவ் பொண்ணு இல்ல, நிமலன் பொண்டாட்டி. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என்னையும் சேர்த்து பாதிக்கும் என பல்லை கடித்து கொண்டு பேசியவன் சட்டென எழுந்து சென்று விட்டான். அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தவர், இப்படி ஒரு நாளும் என் பேரன் என்கிட்ட பேசினது இல்ல, அவனையே இப்படி மாத்திட்டாளே என்று அந்த பழியையும் தூக்கி தமையாவின் மேல் போட்டார் சூரியகலா. அதில் அவரை கண்டித்தும் பேச முடியாமல் நிமலன் போல் சட்டென எழுந்து செல்லவும் முடியாமல் தன் தட்டில் இருந்த உணவை அழைந்து கொண்டு இருந்தான் நிகிலன். அதற்கு பின் அவனுக்கு சாப்பிடவும் மனமில்லை. செய்வதறியாது ஒருவித தவிப்போடு அவன் அமர்ந்திருக்க நிகிலனை காப்பாற்றவே வந்தது போல் புயல் வேகத்தில் உள்ளே நுழைந்தார் கலிவரதன். அவரை கண்டதும், வா வரதா, என்ன திடீர்னு என்றவாறே சூரியகலா எழுந்து நிற்க, என்ன அத்தை இப்படி கேக்குறீங்க, என்ன நடக்குது இங்க என்றார் வரதன். அதில் அவர் எதற்காக வந்திருக்கிறார் என்று புரிய, வா உட்கார்ந்து பேசலாம், சாப்பிடுறியா என்று சூரியகலா அமைதியாக பேசவும், நான் இங்க உட்கார்ந்து விருந்து சாப்பிட வரல அத்தை, உங்களுக்கு தெரிந்துதான் இதெல்லாம் நடக்குதா, எப்படி இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிச்சீங்க என்று படபடத்தார் வரதன். அதற்கு ஒரு நீண்ட பெருமூச்சை வெளியேற்றிய சூரியகலா ஏதோ சொல்ல முயலவும் அதே நேரம் இவரின் இந்த குரல் கேட்டு நிமலன் இறங்கி வரவும் சரியாக இருந்தது. வாங்க மாமா, இப்போதான் வந்தீங்களா என்றபடியே அங்கு வந்தவனை கோபமாக திரும்பி பார்த்தவர், என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், நீங்களா இப்படி செஞ்சீங்க, இந்த கல்யாணம் எப்படி நடந்தது என்று அவர் இடைவிடாது படபடத்து கொண்டிருக்க அதற்குள் இந்த சத்தம் கேட்டு சமையலறை வாயிலுக்கு வந்திருந்த தமையா, ஆ, எல்லாரையும் போல தாலி கட்டிதான் என்று இடக்காக மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். அதை கேட்டு பதட்டமான சரோஜா, சும்மா இருங்க பாப்பா என்று மெதுவாக கூறினார். அதற்குள், ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க, உட்காருங்க, பொறுமையா பேசலாம் என்ற நிமலனை மறுப்பாக பார்த்தவர், என்னது பொறுமையா உட்கார்ந்து பேசுறதா? இது என் பொண்ணு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் எனவும், என்னது என்றான் விழிகளை சுருக்கி அவரை பார்த்த நிமலன். அதில் லேசாக தடுமாறியவர், இது நம்ம குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் எப்படி நான் அமைதியா உட்கார்ந்து பேச முடியும்? எப்படி அந்த கேடு கெட்டவன் பொண்ண கல்யாணம் செய்ய உங்களுக்கு மனசு வந்தது என்றார் வெறுப்பான குரலில் வரதன். அதை கேட்டு கோபமான தமையா எதுவோ பேச முயல அவளை திரும்பி முறைத்திருந்த நிமலன், நடந்து முடிஞ்சதை பத்தி இனி பேசி என்னவாக போகுது, நீங்க உட்காருங்க என்றான் வரதனை பார்த்து நிமலன். அதில் இனி இவனிடம் பேசி பலனில்லை என்று புரிந்து வேகமாக சூரியகலாவின் அருகில் சென்றவர், நீங்க எப்படி அத்த இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க? விஷயம் கேள்விப்பட்ட நிமிஷத்துல இருந்து என்னாலேயே அதை ஜீரணிக்க முடியலையே, உங்களால எப்படி முடியுது என்றார் வரதன். இப்போது என்ன பேசினாலும் அது பேரனை விட்டு கொடுத்தது போலாகிவிடும் என்று உணர்ந்து பதிலேதும் பேசாமல் சூரியகலா அமைதியாகவே இருக்க, அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட வரதன், பாத்தீங்களா மாப்பிள்ள, அவங்களால இத பத்தி பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு இந்த கல்யாண விஷயம் அவங்கள பாதிச்சிருக்கு என்றார். சூரியகலாவையே இதில் சமாளிக்க முடியாமல் அவன் திணறிக் கொண்டு இருக்க, அதை மேலும் தூண்டி விடுவது போல் இவர் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு எரிச்சலான நிமலன் பதிலேதும் பேசாமல் நின்றான். அதில் சட்டென நிக்கிலனின் பக்கம் திரும்பிய வரதன், நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா சின்ன மாப்பிள்ள, நீங்களாவது எடுத்து சொல்லி இருக்கலாமே எனவும், அண்ணா ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதுல நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும் என்றான் நிக்கிலன். ஆட, உங்ககிட்ட போய் பேசினேன் பாருங்க, என்ன சொல்லணும், நீங்க உங்க அண்ணன் வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொன்னாலும் ஆமான்னு தானே சொல்லுவீங்க என்று சலித்து கொண்டவரை இப்போது கோபமாக பார்த்து, போதும் மாமா, இனி இத பத்தி எதுவும் பேச வேண்டாம் என்றான் அழுத்தமான குரலில் நிமலன். அதெப்படி விட முடியும் என்று அப்போதும் துவங்கியவரை தீர்க்கமாக பார்த்தவன், வேறு என்ன செய்ய போறீங்க என்றான். அதில் நிமலனின் கோபம் புரிய சட்டென தணிந்து வந்தவர், அதுக்கில்ல மாப்பிள்ள, அந்த ஆள் நமக்கு செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்துட்டீங்களா? அவன் பொண்ண எப்படி இந்த வீட்டு மருமகளா என்று கவலை குரலில் பேசினார் வரதன். நான் எதையும் மறக்கல, உங்களுக்கே ஞாபகம் இருக்கும்போது எனக்கு இருக்காதா என்றவனின் இறுக்கமான குரலில் சற்றே நிம்மதியானவர், அதானே பார்த்தேன், என் மாப்பிள்ளையா கொக்கா என்றார் மீசையை முறுக்கிக் கொண்டே வரதன். இதற்கு நிமிலன் பதிலேதும் சொல்லாமல் நிற்க, இயல்பாக பார்வையை திருப்பியவரின் விழிகளில் சமையலறை வாயிலில் நின்றிருந்த தமையா விழுந்தாள். அவளை கண்டதும் ஆத்திரமானவர், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இங்க வந்து உட்கார்ந்திருக்க, மான ரோஷம் இருக்க யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க, அதானே உங்க குடும்பத்துக்கே அதெல்லாம் கிடையாதே என்றார் வரதன். இதில் கோபமான தமையா, வார்த்தையா பார்த்து பேசுங்க என்று கண்டிக்கும் குரலில் கூறவும், என்னையே மிரட்டுற அளவுக்கு பெரிய ஆளா நீ? மானம் கெட்ட குடும்பம் தானே நீங்க, அப்படி தாண்டி பேசுவேன், என்ன செய்வ என்றார் வரதன். மரியாதையா பேசுங்க, இந்த வாடி போடின்னு எல்லாம் பேசினா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் என்று தமையாவும் பதிலுக்கு ஆத்திரத்தில் கத்த, எவ்வளவு திமிர்டி உனக்கு என்று அவளை அடிக்க கையை ஓங்கினார் வரதன். அதை தமையா தடுத்து பிடிப்பதற்குள் மாமா என்ற கண்டிப்பான குரலோடு இடையில் வந்து வேகமாக அவரின் கையை தடுத்து நிறுத்தியிருந்தான் நிமலன். எவ்வளவு திமிரா பேசுறா பாத்தீங்களா மாப்பிள்ள, இவளை சும்மா விடக்கூடாது என்று மீண்டும் அடிக்க முயன்றவரை அவளிடம் இருந்து விலக்கி நிறுத்தியவன், நீங்க செய்யறது மட்டும் சரியா என்றான் நிமலன். இவளுக்காக என்ன கண்டிக்கிறீங்களா மாப்பிள்ளை? இந்த கொலைக்காரன் பெத்த பொண்ணுக்காக என்னை இந்த குடும்பத்துக்காகவே உழைக்கிற என்ன அதட்டுறீங்களா என்றார் வெறுப்போடு தமையாவை பார்த்தவாறே வரதன். யாரு கொலைகாரன்? எங்க அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை என்று தமையா இப்போது இடையிடவும், நான் மட்டும் இல்ல, உங்க அப்பா எவ்வளவு பெரிய கொலைகாரன் துரோகின்னு இந்த ஊர் உலகமே சொல்லும் என்றார் வரதன். யார் சொன்னாலும் எவன் சொன்னாலும் அதை நான் நம்ப மாட்டேன், எங்க அப்பா அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாரு என்று தமையா மூச்சை பிடித்து கொண்டு கத்த, நீ நம்பினா என்ன நம்பலனா என்ன, உங்க அப்பா ஒரு கொலைகாரன் தான், நீ கொலைகாரனோட பொண்ணுதான், அது என்னைக்கும் மாறாது என்று வெறுப்பாக கத்தியிருந்தார் சூரியகலா.